வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைத்து விதமான பிணிகளில் இருந்தும் நிவாரணம் பெற முருகப்பெருமானிடம் அருணகிரியார் முறையிடும் திருத்தணிகை திருப்புகழ். இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே. இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள் நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. நீரிழிவு நோய், நீங்காத தலைவலி, இரத்த சோகை, கழுத்தைச் சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முள நோய்கள், மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்சு எரியும் நோய், தீராத வயிற்றுவலி ஆகிய பெரு வலியுடன் கூடிய பிற நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பீடிக்காதபடி உன்னுடைய திருவடிகளை தந்து அருள்வாயாக. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை இறந்து படவும் அநேக வீரப்பாட்டுக்களை பாடிக்கொண்டு வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. கால பைரவராகிய சிவபெருமான் போர்க்களத்தில் நடனமாடவும் சூரிய ஒளி வீசும் வேலை அசுரர்கள் மீது செலுத்திய முருகப்பெருமானே, தருநிழல் மீதில் உறைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளா. கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேகவாகனன் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணவாளனே, சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. கடலால் சூழப்பட்ட இந்த பூமியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றும் திருத்தணிகை திருப்புகழ். இந்த பாடல் நோய் தீர்க்கும் திருமந்திர திருப்புகழ் பாராயணம் செய்வதற்கு உரியது. இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீர் நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படிவுண தாள்கள் அருள்வாயே. பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. உனதாள்கள் அருள்வாயே.
வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளா மணவாளா. தருநிழல் மீதில் உறைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. தனிமலை மேவு பெருமாளே.